சுப காரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். கால புருஷனுக்கு இரண்டாவது ராசியில வர்றதுதான் வைகாசி மாசம். சூரிய பகவான் கால புருஷன் இரண்டாவது இடம் என்ன இடம்? வருமானத்துக்கு இடம். அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றாரு. வருமானத்துக்கு உள்ள மாசம் வைகாசி மாசம் சொல்றாங்க. ஏன்னா இந்த மாசத்துல யாரு அங்க ஆட்சியா இருப்பார்? சுக்கிர பகவான் ஆட்சியா உட்கார்ந்திருக்காரு. அப்ப இது மகாலட்சுமிக்கு உகந்த கடாட்சகம் உள்ள மாதம் தான் இந்த வைகாசி மாசத்தை சொல்றாங்க. ஏன்னா அது அந்த அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அப்ப சுக்கிரனுடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. இந்த மாசத்துல எல்லாருமே பாருங்க, எல்லா சுபகாரியம் பண்ணிக்குவாங்க. வீடு கிரகப்பிரவேசம் பண்றவங்க, திருமணம் பண்றவங்க எல்லாமே இந்த மாசத்துல ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் ஒரே நிலையா நிக்கும். எல்லாம் ஒரே நிலையா இந்த மாசத்துல எல்லா காரியமும் உங்களுக்கு நல்லதா நடக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷம் மட்டும்தாங்க, வைகாசி விசாகம்னு சொல்லுவாங்க. வைகாசி மாசம் வரக்கூடிய விசாக நட்சத்திரங்கிறது முருகபெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கிறாங்க. எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது இந்த வைகாசி மாசத்துல ரொம்ப ரொம்ப உகந்தது. முருகனுடைய அருள் கிடைக்கும், உங்க குடும்பத்துல ஒரு தெய்வ கடாட்சகம் கிடைக்கும். எல்லாருமே முடிஞ்ச அந்த வைகாசி விசாகத்துல 4 பேருக்கு உணவு தானங்கள் கொடுங்க. எல்லாமே உங்களுக்கு செல்வங்கள் தேடி வரும் இந்த மாசத்துல. இந்த மாசத்துல எது பண்ணாலும் அன்னதானம் பண்ணா உங்களுக்கு எல்லாமே அற்புதமா கிடைக்குங்க இந்த மாசத்துல. மெயினா இந்த மாசம் இன்னொரு அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது. எப்ப? வைகாசி மாசம் 15ஆம் தேதி வரை அக்னி வெளுது கொளுத்துது பாருங்க ஒரு மனிதனுக்கு. இது நிவர்த்தி ஆகுது. மெயினா இந்த அக்னி நட்சத்திரத்துல எந்த ஒரு விஷயத்திலையும் பாருங்க கொஞ்சம் பார்த்து தான் பண்ணுவாங்க இந்த நட்சத்திரத்துல மட்டும். விவசாய பணிகளுக்கு சொல்றேன். மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல எல்லாமே யோகமா இருக்கு. மூர்த்தம் பார்ப்போம், சூப்பர் மூர்த்தம். எடுத்தவன வளர்பிறை மூர்த்தம் தான் வைகாசி மாசத்துல கரெக்டா 6ஆம் தேதி சூப்பர் மூர்த்தம் வருது. திருமணத்துக்கு வளர்பிறை மூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு மூர்த்தம், நல்ல ஒரு மூர்த்தத்தை பார்க்கக்கூடிய மாத்திரம் வைகாசி மாசத்துல 6ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது. அடுத்து வைகாசி மாசம் 13ஆம் தேதியும் இதுவும் மூர்த்தம் தான். இதுவும் சூப்பர் மூர்த்தம். ஆனா தேய்பிறை மூர்த்தம் வைகாசி மாசத்துல. அடுத்து பார்த்தோம்னா வைகாசி மாசம் கரெக்டா 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் மூர்த்தம் வருது பாருங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான். எல்லா மூர்த்தம் பாருங்க. வைகாசி மாதம் 20ஆம் தேதி ஒரு சூப்பர் மூர்த்தம் வருது. அடுத்து வைகாசி 27ஆம் தேதி இது வளர்பிறை மூர்த்தங்க. இது மெயினா வளர்பிறை மூர்த்தங்கிறது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. 2 4 4 மூர்த்தங்கள் பாருங்க, எல்லாமே சண்டே ஞாயிற்றுக்கிழமையிலே வருது பாருங்க.
அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு 28ஆம் தேதி திங்கட்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. திங்கட்கிழமை அதுவும் ஒரு வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து 30ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம், கடைசி முகூர்த்தம். இதுவும் நல்ல ஒரு அனுகூலம் உள்ள முகூர்த்தம் தான். இதான் இந்த மாசத்துல ஒரு மூர்த்த காலங்கள். இந்த மூர்த்த காலத்துல எல்லா சுபகாரியம் பண்ணுங்க, வீட்டுல ஒரு சுபிட்சம் கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக இந்த வைகாசி மாசம் ஒரு யோகமான நாளை பார்க்க போறோம், நம்ம பார்ப்போம். இப்ப வீடியோக்குள்ள அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. மேசராசியில பிறந்தா இதுலயுமே பாருங்க, தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா மேசராசி கண்டிப்பா இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. தன்னம்பிக்கை விடாம தைரியமான குணம் மேசராசிட்ட கண்டிப்பா உண்டு. எதுலையுமே நேர்மையான குணம் மேசராசியில பிறந்துட்டா ஒரு நேர்மையான குணம், நேர்மையான சிந்தனை கண்டிப்பா மேசராசி என்பதுட்ட அதிகமா இருக்கும். தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். நல்லா பாருங்க, தன்மானத்தோட வாழ்வாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. அவங்க லட்சியத்தை அடையிற மட்டும் விட மாட்டாங்க. இதுதான் மேசம். தைரியம் வீரியம் மேசராசிட்ட கண்டிப்பா இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். தன்னம்பிக்கை விடாம இருக்கக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன், வரக்கூடிய வைகாசி மாதம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகம் இருக்குது? எல்லாருமே சித்திரை மாசத்தோட பெருசா பேச மாட்டாங்க. ஆனா வைகாசி மாசத்தை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. எல்லா காரியத்துக்கும் வைகாசி மாசம் உகந்தது. நல்ல விஷயங்கள், நல்ல விஷயத்துக்கு வைகாசி மாசம் ரொம்ப சிறப்பான ஒரு மாசங்கிறாங்க. சூரிய பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யும் காலம் தான் வைகாசி மாசங்கிறாங்க. அப்படிப்பட்ட வைகாசி மாசத்துல உங்களுக்கு என்ன பலனை இந்த மேஷ ராசிக்கு வரப்போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனுக்குள்ள கொண்டு போறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு சாதகம், சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க.
நம்ம ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். லக்னத்துக்கு திசை புத்தி நடத்தக்கூடிய கிரகம் எந்த பாவகத்துல இருக்குது, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எந்த பாவத்துல இருக்கு, அது நல்ல கிரகமா இல்ல பாவ கிரகமா நல்ல கிரகமானு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலன் பொது பலனா பார்த்துக்குங்க. இப்ப நீங்க ஒரு 3 நட்சத்திரத்துல இதுல பிறந்திருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், 1ஆம் பாதம். இவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிரக அமைப்புல திசா புத்தி நடக்காது, மாறி மாறி இருக்கும். எல்லாரும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்பாங்க. லக்ன அடிப்படையில தான் பலன் பார்க்கணும். இது கோச்சார கிரகம் வரும்போது இது வந்து உடல், உயிருங்கிறது விதி. இப்ப இந்த மேஷராசிக்கு என்ன பலனை கொடுக்க போறாங்க? ஏன்னா மேஷராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த மாசம் உங்களுக்கு வைகாசி மாசம் தமிழ் மாசத்துல எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார் பார்ப்போம். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கர்ம வினை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்னா, நான் சொன்னேன் பாத்தீங்களா, திசா புத்தின்னு சொல்றேன் பாத்தீங்களா, அப்பதான் அந்த கர்ம வினை வேலை செய்யும். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல உண்டுங்க. சரிங்களா? பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்துல குறைச்சிக்கலாம். இப்ப இந்த வைகாசி மாசம் என்ன பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை நம்ம பார்க்கிறோம். இப்ப கிரக அமைப்பு பார்க்கும்போது இந்த வைகாசி மாசத்துல பாத்தீங்கன்னா உங்க ராசிலேயே புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார். உங்களுடைய ராசியிலே புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் பாருங்க 2ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து கேது பகவான் 6ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்றார், அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து 12ஆம் பாவத்துல ராகு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. இதுல 3 கிரக பெயர்ச்சிகள் வருது. நல்லா பாருங்க. செவ்வாய் பகவான் 12ஆம் பாவத்தில் உள்ள செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி. கரெக்டா வைகாசி மாசம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு வர்றார். உங்க ராசியில வந்து ஆட்சி பலமாகிறார் செவ்வாய் பகவான். உங்க ராசியில ஆட்சி பலமாகிறார் 19ஆம் தேதி, வைகாசி 19ல. 18ஆம் தேதி பாருங்க புதன் பகவான், அதாவது புதன் பகவான் பாருங்க 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவரும் ஸ்ட்ரெயிட்டாக உங்க ராசிக்கே அவர் என்றாகிறார். அதாவது ரிஷப ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசிலிருந்து ரிஷபத்துக்கு கரெக்டா 18ஆம் தேதி, வைகாசி மாசம் 18ஆம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகி போறார். அடுத்து சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா வைகாசி 3ஆம் தேதி தான் அவர் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். சரிங்களா? அப்ப பாருங்க, இந்த மாசம் எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குது. ஏன்னா ராசியை நோக்கி யாரு வர்றது? செவ்வாய் பகவான் வர்றாருங்க. உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசியில வந்து ஆட்சியாக போறாரு. 19ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன வேணாலும் உங்களுக்கு நடக்கலாம். எல்லாமே யோகமாக இருக்கும். நல்லா பாத்துங்க, யோகமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் என்ன காட்டுது? விரைய செலவை காட்டுது. விரைய செலவை மேசராசிக்கு கொண்டாந்து ஒரு விரயத்தை பண்றாங்க, ஒரு சுப விரய செலவா பண்றாங்க. எது மாதிரி விரயத்தை பண்ணிருப்பாங்க? அவர் போகக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? புரட்டாதி பிளஸ் உத்திரட்டாதி பிளஸ் ரேவதி. இப்ப ரேவதியில ரீசெண்டா போனாரு. இதுக்கு முன்னாடி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போனாரா? இது என்ன மாதிரி விரயம் வந்திருக்கும்? பண விரயங்கள். நல்லா பாருங்க, தன லாபம் விரயங்கள் நிறைய பேருக்கு வந்திருக்கலாம். தொழில் விரயங்கள் நிறைய பேர் சந்திச்சிருக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போகும்போது இது மாதிரி விரயத்தை நிறைய பார்த்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இருந்துச்சு. வேலை உத்தியோகத்துல ஒரு கலகத்தை பார்த்திருக்கலாம். வேலை உத்தியோகத்துல கலகத்தை பார்க்கலாம். ஏதாச்சும் டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கலாம். பண சம்பந்தப்பட்ட விஷயம், எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயம், நகை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல கொஞ்சம் ஒரு சில பேருக்கு ஒரு சில தடையில கொடுத்திருப்பார். தந்தையுடைய உறவு, தாயுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுக்கு விரைய செலவுகள், நிறைய அலைச்சல்கள், நிறைய அலைச்சல்கள் அலைஞ்சிருப்பாங்க. எதுவுமே எந்த ஒரு பெனிஃபிட் இல்லாம எல்லாமே ஓடி ஓடிட்டே இருப்பாங்க. எதுவுமே ஒரு நிரந்தரமான ஒரு அனுகூலம் இல்லை. ஏன்னா இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் இங்க இருக்கக்கூடாது. அது என்ன பண்ணும்னா ஒரு மனிதனை ஆசையை காட்டி ஏமாற்றத்தை தள்ளி போடும். மேசராசிக்கெல்லாம் நிறைய ஏமாற்றத்தை இப்ப பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியான ஒரு டைம் மேசராசிக்கு கிடைக்கல. எதுவுமே ஒரு நல்ல பலனா மேசராசிக்கு நம்ம பெருசா சொல்ல முடியல. ஏன்னா 12ஆம் பாவத்துல ராசி அதிபதி இருந்தாவே கண்டிப்பா விரைய செலவு உண்டு. அது பண விரயம், உங்களுடைய காசு பண விரயம், உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, காலில் அடிபடும், காலில் கொப்பளம் கட்டி மாதிரி வரும், அப்பாவுடைய உடலை ஒரு பிரச்சனை கொண்டு காட்டும். பெருசா அங்க சொல்லிக்கிறாப்புல ஒரு பலன் சொல்ல முடியல. ஆனா இதுல என்ன ஒரு பயங்கரமான யோகம்னா, உங்களுக்கு புதன் பகவான் உங்க ராசியில இருக்காரு. அதனால உங்களுக்கு இனிமே தாக்கங்கள் இருக்காது. ஏன்னா புதன் வந்து உங்க ராசியில அவரு பலமாவிட்டார். ஏன்னா அவரு இப்ப ஏன் புதன் உங்க ராசியில இருக்கிறதால உங்களுக்கு ஏன் கெட்ட பலன் வராதுன்னா, செவ்வாய் பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். நல்லா பார்க்கணும், ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதன் எங்க இருக்காரு? உங்க ராசியில இருக்காரு. அதனால பெருசா பாதிப்பை கொடுக்க மாட்டார். பெருசா பாதிப்பை கொடுக்காரு. நிறைய பேர் இந்த படிப்பு கல்வியை பாருங்க, எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்க முடியல. எதிர்பார்க்க மார்க் இல்லை, சரியான ஒரு அனுகூலம் இல்லை. ஒரு ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாம் பார்ப்பீங்க, அதுக்கு பிளான் பண்ணிருப்பீங்க, ஆனா கிடைக்காம அப்படி தள்ளி தள்ளி போற இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை மேச ராசிக்காரங்க பாக்குறாங்க. ஆனா இந்த வைகாசி மாசம் என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இன்னும் 19ஆம் தேதிக்கு முன்னாடியே பாருங்க, இன்னும் 19ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் நிறைய ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில இருக்கு உங்களுக்கு. ஆனா ஒரு இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நிரந்தரமா வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் வேலை உத்தியோகம் சூப்பர் வேலையா கிடைக்குது பாத்துங்க. நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த வேலை இப்ப வரும் உங்களுக்கு.
இன்னைக்கோ ஒரு வேலைக்கு நீங்க அப்ளை பண்ணி வச்சிருப்பீங்க, இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த வேலையில இருந்த ரிசல்ட் இருக்காது. ஆனா இப்ப கிடைக்கும் வேலை உத்தியோகம். ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி உங்க ராசியில இருக்கிறார். ஆறாம் வீட்டு அதிபதி யாரு? புதன். அறிவு கூர்மை உங்களுக்கு பயங்கரமா இப்ப வேலை செய்யும் பாருங்க. எல்லாத்துலயும் பயங்கரமா யோசிச்சு சிந்திச்சு எல்லா விஷயத்துலயும் இப்ப இறங்குவீங்க. டக்குன்னு ஒரு விஷயத்துல இறங்க மாட்டீங்க. இப்போ இந்த வைகாசி மாசம் ஃபுல்லா பாருங்க, உங்க மைண்ட் சிந்தனை பயங்கரமா வேலை செய்யும். எதனால வரைக்கும் 18ஆம் தேதி வரையும் உங்களை அசைக்க முடியாது. பயங்கரமா திங்க் பண்ணுவீங்க. 18ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் ரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. அப்ப நிரந்தரமா வேலை, உத்தியோகம், வருமானம் இது எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. இதுல பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா? நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல மேல் அதிகாரிகிட்ட பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த பிரச்சனை இருக்காது. மேல் அதிகாரிக்கிற யாரு? சூரிய பகவான் தான். அவர் ரெண்டாம் பாவத்துல சுக்கிரனோட சேர்ந்து பலமா இருக்கிறார். அப்ப இங்க பிரச்சனை இருக்குமா? இருக்கவே இருக்காது. அப்ப நல்ல அனுகூலமா இருப்பீங்க. மேலதிகார தொந்தரவு இருக்காது, வேலை பார்க்குற இடத்துல ப்ரெஷர் இருக்காது. இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. அது வெளிநாடா இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, ரெண்டுமே சக்சஸ் ஆகும். அப்ப நிறைய பேருக்கு என்னை பொறுத்த மேசராசிக்கு வேலை உத்தியோகத்துக்கு சூப்பர். எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, அது எதுக்குனாலும் கேளுங்க லோனு, அந்த லோனு நிறைய பேருக்கு இப்ப சாங்ஷன் ஆகும். நல்லா பாத்துக்கணும், இந்த காலகட்டத்துல சாங்ஷன் ஆகும் லோன். அதே மாதிரி எப்படிப்பட்ட வழக்குகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிறைய வழக்குகள் இருக்குன்னா அந்த வழக்கு முடிவுக்கே வரலன்னா இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே சரி பண்ணி நல்லா அனுகூலமா கொடுத்துருவார். அப்ப என்னை பொறுத்தவரை மேசராசி என்பவர்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. உங்க அறிவை கரெக்டா பயன்படுத்துங்க, எல்லாமே வெற்றியா மாறும். இனிமே அறிவுக்குள்ள கிரகம் உங்க ராசி மேல நிக்கிறார். அதனாலதான் உங்களுக்கு அறிவை பயன்படுத்துங்க, எல்லாமே யோகமா வரும். ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போவீங்க. ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும். ரெண்டாம் இடத்துல சூரியன், வாக்குல சூரியன் உட்கார்ந்துருக்கு. கண்டிப்பா தன லாபம், வருமானம் சூப்பரா இருக்கும் இந்த வைகாசி மாசம் மட்டும். வைகாசி மாசம் நீங்க எது பேசினாலும் உங்களுக்கு எல்லாமே யோகமா நிற்கும் பாத்துங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தாவே பலமா இருக்கு, அந்த சுக்கிரனோட சேர்ந்து இருக்காரு. அப்ப பெருங்கொண்ட பணம், சேமிப்பு எல்லாமே இந்த வைகாசி மாசத்துல கண்டிப்பா மேசராசி இருக்குது. பொருளாதாரத்துல எந்த ஒரு தடையும் வராதுங்க. நான் சொந்தமா தொழில் பண்ணணும், நான் சொந்தமா தொழில் ஆரம்பிக்கணும்னா இப்ப கரெக்டா வைகாசி மாசத்துக்கு ஆரம்பிங்க. சூப்பரா கொடுப்பாரு. எதிர்பார்க்காத லாபத்தை கொடுப்பாரு. நீங்க சம்பந்தமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இது இப்ப அந்த பணம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். கடன் எவ்வளவு ஒரு கடன் இருந்தாலும் அந்த கடனை அடைச்சிருவீங்க. இதுதான் இந்த வைகாசி மாசம். கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். 18ஆம் தேதிக்கு வரும் புதனும் ரிஷபத்துக்கு போயிட்டாருன்னா கண்டிப்பா கடன் பிரச்சனை முடிஞ்சிரும். அப்ப கடன், தொழில், வேலை, உத்தியோகம் ரெண்டுக்கு சொல்றேன், சூப்பரா இருக்கு. கரெக்டா பிளான் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரு பார்த்துட்டு பயணிங்க, நல்ல வெற்றி உங்க பக்கம் வந்துடும். அடுத்து திருமண பேச்சுகள் பேசலாமா வேண்டாமா? பேசுங்க, கண்டிப்பா நல்லா அனுகூலமா இருக்கும்.
பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார். காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ஏன் காதல் திருமணத்துக்கு மட்டும் நம்ம அழுத்தி சொல்றோம்னா, ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரனோட சேர்ந்துட்டாருங்க, ஆசையை காட்டி விடுவார், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப மேசராசியில பிறந்தவங்களுக்கு காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே யோகம் உண்டு. புத்திர பாக்கியம், மெயினா புத்திர பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். நிறைய பேருக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தா. அதே மாதிரி வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், இல்ல வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இது மாதிரி ஏதாச்சும் ஒரு பிளான் வச்சிருக்குன்னா கண்டிப்பா இப்ப வாங்கிக்கலாம், வித்துக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு யோகமா இருக்கு. வீடு, வண்டி, வாகனம், இடம், பூமி, இது சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேருக்கு கிளிக் ஆகும், பாத்துக்குங்க. அதுவும் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு அதான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், வழக்கு சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ்லாம் ஒரு இடத்த விற்க முடியல, நான் பூர்வீக சொத்தை விற்க முடியல, பூர்வீக இடத்த வாங்க முடியல, இது எல்லாமே தடையா இருக்குன்னா இது எல்லாமே ஒரு பிரச்சனை, ஒரு முடிக்கு வரும். சரிங்களா? இது எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல் ஃபீல்டு பட்டே கலப்பலாம். அரசியல்வாதிக்கெல்லாம் நிறைய நல்ல விஷயம் இப்ப நடக்குங்க. அரசியல்வாதி கிரகமான சூரிய பகவான் உங்க ராசில இருந்து இரண்டாம் பாதத்துல வந்து உட்காந்துக்கிட்டாரு. அப்ப அரசாங்கமோ அரசியல் மூலமா நிறைய வருமானங்கள் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த டைம் சூப்பர் டைம். பெருங்கொண்ட பணம், லாபம், வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க சொல்றாங்களா, நிறைய பேருக்கு இந்த லாட்ரி யோகம் கரெக்டா வைகாசி மாசம் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் ரெண்டாம் பாதத்துக்கு போயிட்டாருன்னா மிகப்பெரிய யோகம் இருக்கு, பாத்துங்க. வெளிநாட்டு உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு, இதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது. அதே மாதிரி மூத்த சகோதர உறவு, சகோதரி உறவு எல்லாமே பாருங்க, நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். பெண்களுக்கு எந்த தொழிலா இருக்கட்டும், வேலை உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே வெற்றியா வரும் பெண்களுக்கு நான் சொல்றேன். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கை இனிமே வாழ்வாங்க. இனிமே நீங்க தான் எல்லாமே வாழ்வீங்க. நல்ல ஒரு அனுகூலம் வரும் உங்களுக்கு. நிறைய ஒரு குழப்பம் இருக்கும், மனசுல ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். ஒரு குழப்பத்தை கொடுத்துருப்ப அந்த குழப்பம்லாம் நீங்க நல்லா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்குற யோகம் இது சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லா யோகமும் அழகா வருது. வெளிநாடு யோகம்.